இன்றைக்கி சப்பாத்திக்கு நூல்கோல் மசியல் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு அரை கிலோ நூல்கோல் எடுத்துருக்கிறேன். இது தோல் சீவி எல்லாம் கட் பண்ணிக்கலாம். எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா காயெல்லாம் தோல் சீவி நூல்கோல் கட் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு சிறு சிறுசாக கட் பண்ணிக்கங்க. ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சம் அரை கிளாஸ் பாசிப்பருப்பு களைஞ்சி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1.5 ஸ்பூன் மல்லி இந்த மிளகாத்தூள். இதெல்லாம் போட்டு எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். அடுப்பு பற்ற வச்சு குக்கர் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிங்க. ஒரு 2-3 ஸ்பூன் ஊற்றிங்க எண்ணெய். எண்ணெய் காயிட்டு எண்ணெய் காஞ்சிருச்சு. வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். அந்த வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. தக்காளி சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாமுக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிட்டு தக்காளி இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. மிளகாத்தூள் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பச்சை வாசனையாக வணங்கிட்டு காயை சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் பச்சை வாசனமாக வதங்கிருச்சு. நீ காயை சேர்த்துக்கலாம்.
இனி பருப்பையும் சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்த்தக்கூடாது, இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்படி மூழ்கிற அளவுக்கு சேர்த்துக்கங்க. நீ குக்கர் மூடி போட்டு ஒரு 5 விசில் 6 விசில் விட்டுக்கலாம். ஒரு 5 விசில் 6 விசில் விட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா 4-5 விசில் விட்டு விசில் அடங்கிருச்சு. பார்த்தீங்கன்னா வேறு சூப்பராக வந்திருக்குது. இப்படி கடைஞ்சி விட்டுக்கலாம். நல்லா இப்படி ஒன்று ரெண்டு பாதியும் மசிச்சு விட்டு தாளிச்சிக்கலாம். இந்த அளவுக்கு ஒன்றும் பாதியும் மசிச்சு விட்டுக்குங்க. நீ தாளிச்சிக்கலாம். ஒரு வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கங்க. மிளகு வெங்காயம் தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் கடுகு, ஒரு வரமிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை மேலே தூவருக்கு. இப்போ தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு வடைச்சட்டி வச்சு இந்த கடுகு ஜீரகத்தையும் போட்டுக்கலாம். வரமிளகா சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை எடுத்து ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலாசி ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஏற்றி இருக்கிறேன், கொஞ்சம் கொதிக்கிட்டு பார்த்தீங்கன்னா தாளிச்சிட்டு கொதிச்சிருச்சு. நீ கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா நூல்கோல் மசியல் ரெடி. சப்பாத்திக்கு சூப்பராக இருக்குது. நீங்களே செஞ்சு பாருங்க. இதோடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். மேலே நல்லா மணமாக இருக்குது. இனி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா நூல்கோல் மசியலும் சப்பாத்தியும் செய்ய போகிறாங்க. அம்மா கிரேவி செஞ்சுட்டாங்க. சப்பாத்தி எப்படி செய்யறதுன்னு நான் செஞ்சு காமிக்கிறேன். ஏன்னா அம்மானால செய்ய முடியாது, எப்பவுமே சப்பாத்தி நான் தான் செய்வேன். எப்படி செய்யறதுன்னு காமிக்கிறேன். முன்னாடியே நாங்கள் மாவு பிணைஞ்சு வச்சுட்டோம். பிணைஞ்சு உருண்டை பிடிச்சி வச்சுருக்குறோம். உங்களுக்கு இந்த மாவு சாஃப்டாக எப்படி பிணையிறது அப்படின்னு வீடியோ வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் தனியாக பிணைஞ்சு வீடியோ போடுறோம். நீ வாங்க எப்படி உருட்டிக்கலான்னு பார்க்கலாம். இப்படி நல்லா வரமால டிப் பண்ணிக்கோங்க. நீ எப்படி உருட்டுறதுன்னு காட்டுறேன். நல்லா அப்படி ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி வச்சு நல்லா உருட்டிக்கோங்க. அப்போ தான் நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வரும் சப்பாத்தி. லைட்டாக வரமா தொட்டுட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் மேலே எதுவும் போட வேணாம். இப்படி நல்லா தேய்ச்சி விட்டு நல்லா உருட்டிக்கோங்க.
எழுதி காமிக்கிறான்.
இந்த அளவுக்கு திக்னஸ் வர அளவுக்கு உருட்டிக்கோங்க. அப்போ தான் நல்லா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக புஷ்ஷுன்னு வரும். நீ எப்படி வருதுன்னு சுட்டு காமிக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி இப்படி தோசைக்கல் வச்சுக்கோங்க. தோசைக்கல் நல்லா ஹீட் ஆயிடுச்சான்னு லைட்டாக வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் சப்பாத்தி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஆயிலில் எதுவும் விட வேணாம். இப்படி போட்டுட்டு ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. லைட்டாக சப்பாத்தி சூடாகட்டும். இப்படி ரெண்டு சைடு திருப்பி போட்டு லைட்டாக சூடானதுக்கப்புறம் லைட்டாக ஆயில் விட்டுக்கோங்க. நல்லா அப்படி எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. விட்டுட்டு ரெண்டு சைடும் திருப்பி போடுங்க. இதில் ஆயில் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான்ஸ்டிக் தவா வச்சு சுட்டுக்கோங்க. ஆயிலே விடாமல் சுட்டுக்கலாம். நல்லா அப்படி லைட்டாக அழுத்தி விட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக புஷ்ஷுன்னு வரும் சப்பாத்தி. அவ்வளோதான், சப்பாத்தி ரெடி. நீ அம்மா செஞ்ச மசியலை வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேங்க. சப்பாத்தி பாருங்க, இந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குது. நீ மசியலை வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சூப்பராக இருக்குது. சப்பாத்திக்கும் மசியலுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். அம்மா எப்படி செய்யறதுன்னு வீடியோ போட்டிருக்காங்க. பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. அம்மா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.